அன்புக்கினிய உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான செய்தியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்ன அற்புதமான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் தகவல் பெறும் உரிமைச் சட்ட ஆர்வலர்களுடைய மாநாடை தமிழ்நாடு தகவல் பெறும் உரிமைச் சட்ட ஆர்வலர் இயக்கம் வந்து கண்டஸ்ட் பண்ணியிருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட 5000 மக்களை நம்ம எதிர்நோக்கி நம்ம இந்த மாநாடை வந்து நம்ம கண்டஸ்ட் பண்ணுறோம். அதற்கு முன்னோட்டமாக பல மாவட்டங்கள் தோறும் RTI சம்பந்தமான ஒரு பயிற்சி வகுப்பை வந்து நம்ம நடத்தணும் அப்படின்னு டார்கெட் வச்சு பயணிச்சிட்ருக்கிறோம். கடந்த மாதத்துலேருந்து நம்ம அந்த பயணம் துவங்கிட்டு இருக்கு. சென்ற ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் நடந்துச்சு, இப்படி ஒவ்வொரு மாவட்டங்களாக போய் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் வருகிற மே 17, 18 இந்த 2 நாளும் சென்னையை நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மே 17, 18 சென்னையில் என்ன பண்ண போகிறோம், அங்கே யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி முழுசாக பேச போகிறோம். இந்த சென்னையில் 2 நாள் நம்ம முகாமிட்டிருக்கோம். இந்த 2 நாளும் 17ஆம் தேதி, அதாவது 17ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரைக்கும் தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு நடைபெறும். அதை குறித்ததான பயிற்சி வகுப்பு நடைபெறும். 31 பிரிவுகள் இருக்குது. அதில் எதெல்லாம் முக்கியமான பிரிவுகளோ அதை உங்களுக்கு விளக்கி சொல்லி, அந்த சட்டத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், அதில் மனு எப்படி நீங்கள் எழுதணும், அந்த சட்டத்தில் என்னென்னலாம் நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், எங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிலாம் என்ன, அதெல்லாம் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு உங்களுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி உங்களுக்கு அற்புதமாக வந்து அந்த வகுப்புகளை விளக்கி சொல்வதற்கான முதல் நாள் நிகழ்வு. இந்த முதல் நாள் நிகழ்வு கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 பேர் கொண்ட ஒரு கூடக்கூடிய ஒரு அரங்கத்தில் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த அரங்கம் முழுக்க முழுக்க ஒரு ஏசினால் நிறைந்த ஒரு அரங்கம். இந்த அரங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழும்பூர், சென்னை எழும்பூர் பக்கத்தில் எழும்பூர் மியூசியத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இக்ஸா அப்படிங்கிற ஒரு அரங்கத்தில் பாலத்துக்கு கீழே அந்த அரங்கம் இருக்குது. ஸோ இது முதல் நாள் நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு யார் யாரெல்லாம் வர்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மதுரையைச் சேர்ந்த அன்புக்கினிய சகோதரர், மக்கள் விழிப்புணர்வு அறக்கட்டளை நிறுவனர், RTI புஸ்தக எழுத்தாளர் திரு அன்புக்கினிய நண்பர் திரு ஹக்கீம் அவர்கள் வர்றாங்க. அது மட்டும் இல்லை, நில மீட்பு போராளி கோவையைச் சேர்ந்த எங்கள் அன்புக்கினிய அண்ணன் கேப்டன் தியாகராஜ் அண்ணன் வர்றா இருக்காங்க. மதுரை மண்ணின் மைந்தர் எங்கள் அன்புக்கினிய நண்பர் திரு ஞானசேகர் வர இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நிலம் உங்கள் எதிர்காலத்துடைய ஆசிரியர், நிறைய புஸ்தகங்கள் எழுதினவர், 5 பாகங்கள் வரைக்கும் எழுதியிருக்காரு. நிறைய மக்களுக்கு நிலம் சார்ந்த சிக்கல்களை தீர்த்து வைத்த அன்புக்கினிய அண்ணன் சாமு பரஞ்சோதி பாண்டியன் வர இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி நம்முடைய தம்பிங்க, சென்னை மாவட்ட பொறுப்பாளர் தம்பி யூசுப்பு, நம்ம கூட பாலமுருகன், முருகானந்தம், இது போன்ற தம்பிகள் எல்லாருமே நாங்கள் வந்து உங்களை சந்திக்க நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம். ஸோ இது முதல் நாள் நிகழ்வு.
இரண்டாவது நாள் நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மயிலாப்பூரில் சென்னையில் சென்ற 2024இல் ஒரு வழிகாட்டி முகாம் நடத்தியிருந்தோம். வழிகாட்டி முகாம் மீன் மக்களுக்கு நம்மளே RTI மனு எழுதி கொடுக்குறது, அவங்க பிரச்சனைகளுக்கு நம்மளே எழுதி கொடுக்கறதுக்கான ஒரு நிகழ்வு வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட நம்முடைய தம்பிங்க கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து வாலண்டியர்ஸ் அங்கே வந்திருந்தாங்க. 160 பேருக்கு மேலே மக்கள் வந்தாங்க. அவங்க எல்லாருடைய பிரச்சனைக்கும் நம்ம RTI மனு எழுதி கொடுத்தோம். இது சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக மயிலாப்பூரில் நடைபெற்றுச்சு. சேம் அதே நிகழ்வு தான் இந்த 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு நம்ம வந்து வழிகாட்டி மனு எழுதும் முகாமை வந்து நம்ம துவங்குகிறோம் சென்னையில். ஸோ யாராருக்கெல்லாம் எந்தெந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகளை RTI மூலம் எப்படி தீர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு வழிகாட்டி உங்களுக்கு மனு எழுதி கொடுப்பதற்கான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கோம். இந்த நிகழ்வு 2 நாள் நடைபெறுது. இந்த 2 நாளும் வந்து நம்ம இலவசமாக இல்லை, நம்ம ஒரு சிறிய நன்கொடை நீங்கள் செலுத்திட்டு அதில் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த நன்கொடை ஏன் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் 10ஆம் தேதி நம்ம மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? நம்ம இது வரைக்கும் நடத்தின வகுப்பு எல்லாம் நம்ம இந்த மாதிரி கட்டணம் நியமித்ததே கிடையாது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம கட்டணம் நம்ம நிர்ணயிக்க அது வெறும் ஜஸ்ட் ஒரு நம்ம 200 ரூபாய் நம்ம கட்டணம் நியமிக்கிறோம். முதல் நாள் வகுப்பில் கலந்துக்கின்றவங்களுக்கும் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 200 ரூபா தான் நியமிச்சிருக்கோம். அதே மாதிரி வழிகாட்டி முகாமில் வந்து கலந்து கொள்கிறவங்களுக்கும் நம்ம 200 ரூபா தான் நியமிச்சிருக்கிறோம். நான் முதல் நாளும் வரேன் மறுநாளும் வரேன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் முதல் நாளும் வந்து 200 பே பண்ணணும், ரெண்டாவது நாள் 200 பே பண்ணணும். நீங்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்படி வந்து இது ஒரு சின்ன ஒரு நன்கொடையாக நம்ம வந்து நியமித்து இந்த வகுப்பை நம்ம வகுப்பையும் சரி இந்த வழிகாட்டு முகாமையும் சரி நம்ம நடத்துகிறோம். இது வந்து மாநாட்டுக்கு நிதி சேர்ப்பதற்கான ஒரு சின்ன ஒரு ஐடியாஸ் அப்படிங்கிற ஒரு நடைமுறையில் அந்த அரங்கத்துக்கு நம்ம வாடகை கொடுத்தது போக நம்ம அதிலேருந்து ஒரு சின்ன தொகை நம்மளுக்கு கிடைச்சா அதை மாநாட்டு நிதிக்காக நம்ம பயன்படுத்தினா நல்லது. இது முழுக்க முழுக்க மக்களாகி உங்கள்கிட்டேருந்து வாங்கி மக்களுக்காகவே இதை நம்ம செலவு செய்ய போகிறோம். இதில் நான் தனிப்பட்ட முறையிலையோ, ஹக்கீம் தனிப்பட்ட முறையிலையோ, தியாகராஜன் தனிப்பட்ட முறையிலையோ, இல்லை ஞானசேகர் தனிப்பட்ட முறையிலையோ, இல்லை பரஞ்சோதி என்ன தனிப்பட்ட முறையிலோ அந்த பணத்தை எடுத்துகிட்டு போக மாட்டோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது உங்கள்கிட்டேருந்து வாங்கி உங்களுக்காகவே நாங்கள் செலவு செய்வதற்கான ஒரு முயற்சி தான். இதுலேயும் சின்ன தொகை தான் நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கோம். ஆகவே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் முதல் நாள் வகுப்புக்கு வருவா இருந்தாலும் சரி, இல்லை இரண்டாவது நாள் வழிகாட்டி முகாமுக்கு வருவா இருந்தாலும் சரி, நீங்கள் என்னைக்கு வரீங்க, 2 நாளுமே நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னாலுமே உங்களோட வருகையை தயவுசெய்து இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்யுங்க. இந்த தொடர்பு எண் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் அன்புக்கினிய தம்பி திரு முகமது யூசுப் அவர்களுடைய நம்பர். நீங்கள் இதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கூகுள் பே பண்ணி உங்களோட வருகையை முன்பதிவு செஞ்சுட்டீங்க, உங்களோட முகவரி எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமாக வருகிற 17, 18 சென்னையில் உங்கள் எல்லாரையும் நாங்கள் சந்திக்க ஆவலோடு இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்காக சென்னை பகுதியில் நிறைய பேர் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கலந்துக்குங்க. இல்லைங்க என்னால் வர முடியல, சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுடைய நட்பு வட்டங்களுடைய பார்வையில் இந்த வீடியோ படும்படி உங்களுடைய சமூக வலைதளங்களில் உங்களுடைய வாட்ஸ்அப்புகளில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இந்த வீடியோவை பகிர்ந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரையுமே நாங்கள் வந்து RTI ஆர்வலர் எல்லாரையுமே நம்ம மதுரை மாநாட்டிற்கு நாங்கள் அழைக்கிறோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்க்ரீனில் கூட கூகுள் விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்கோம். உங்களோட வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யணும்னா இந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தில் முன்பதிவு செய்யுங்க அப்படிங்கிறதை உங்களுக்கு கேட்டுக்கிட்டு, வருகிற 17, 18 இந்த 2 தேதிகளில் சென்னையில் உங்களோட நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிக்கிட்டு வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.